வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாளாச்சு உங்களை பார்த்து. இன்னைக்கு தொடர்ச்சியாக வந்து நம்ம வீடியோ போடணும்னு பிளான் பண்ணோம். ஆனால் பட் நம்மளால் பண்ண முடியல. இன்னைக்கு வந்து உங்களை நேரடியாக சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வீடியோ போட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த வீடியோலாம் ரொம்ப பயங்கரமாக போய்கிட்டு இருக்கு. ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை, ஒருத்தருக்கு ஒருத்தர் பிரச்சனை, அந்த பிரச்சனைக்கு நடுவில் நம்ம இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் போய்கிட்டே இருக்குது. இந்த விஷயங்கள்லாம் உடனே ஸ்டாப் பண்ணணும். அது யார் பண்ணணும் அப்படின்னா, திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது அப்படின்ற மாதிரி அவங்களா திருந்தினாதான் உண்டு, யாராலையும் திருத்த முடியாது. அந்த டாபிக் அடுத்து வருவோம். இப்போ புதுசாக வந்து ஒரு விஷயம் கிளம்பிக்கிட்டு இருக்கு. எனக்கே 2-3 பேர் ஃபோன் பண்ணி சொன்னாங்க, பெங்களூரில் நடந்தது என்ன அப்படின்னு. நீங்கள் நினைக்கிற மாதிரி கிடையாது. பெங்களூரில் ஒன்றுமே நடக்கலை. அங்கே நடந்ததை நான் ஃபுல்லாக சொல்கிறேன். பெங்களூரில் மீனாட்சின்னு ஒருத்தவங்க வீட்டுக்கு வந்து நாங்கள்லாம் கிளம்புறோம். அப்போ வந்து எனக்கு வந்து நான் மீடியா வரல, ரொம்ப ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு டிரைவிங் பண்ணணும் தம்பி, நீங்கள் வாங்க, நீங்கள் வந்து ட்ரைவ் பண்ணுங்கள், நாங்கள்லாம் வந்து வீடியோ போட்டுகிட்டே வரோம் அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே, நம்ம சும்மா தானே இருக்கோம், அப்பையும் கொஞ்சம் முகூர்த்தங்கள் கம்மியாக இருந்துச்சுன்னு சொல்லி ட்ரைவ் பண்ணிவிட்டு நாங்கள் போனோம். போகும்போது என் பேரை யூஸ் பண்ணாதீங்க, நீங்கள் யாரை வேணால் சொல்லுங்கள், ஆனால் என் பேரை யூஸ் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். ஏன்னா நம்மளுக்கு வந்து அப்போ வந்து ரொம்ப ஒரு பேட் கமெண்ட்ஸ் அதிகமாக வந்துச்சு. அதனால் மீடியாக்குள்ளே வரக்கூடாது, நம்ம நல்லது பண்ணுறதுக்காக வரணும், யார் மனசையும் புண்படுத்தக்கூடாது, நம்மளால் புண்படுத்தக்கூடாது, அவங்களும் நம்மளை புண்படுத்தக்கூடாதுன்ற ஒரு நல்ல எண்ணத்தில் நான் வந்து அவாய்ட் பண்ணேன் அந்த செகண்டில். ஆனால் நான் தான் ட்ரைவ் பண்ணி போனேன். இங்கேருந்து பெங்களூர் வரைக்கும் நான் தான் ட்ரைவ் பண்ணேன். ட்ரைவ் பண்ணிட்டு போயிட்டோம். மீனாட்சி அவங்க பெங்களூரில் வந்து அவங்க வீட்டுக்கு போயிட்டோம். அவங்க சமைச்சு வச்சாங்க, தடபுடலாக கவனிச்சாங்க. நைட்டு வந்து ஒரு பெரிய சண்டை, யாராக இருக்குன்னா சிக்கா சூர்யாவுக்கு சண்டை. சண்டை போட்டு நீங்கள் எப்படி அது பண்ணலாம் இது பண்ணலாம் வைக்கலாம், நான் தான் செலவு பண்ணுறேன் வைக்கிறேன்னு சொல்லி பெரிய சண்டை போட்டு அவங்க நைட்டு நைட்டாக சண்டை போட்டு நாங்கள் கிளம்புறோம், நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு சூர்யா என்ன பண்ணா பஸ்ஸுக்கு கிளம்பலாம்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. நான் பஸ்ஸுக்கெலாம் போக முடியாது, நான் கார் எடுத்து தான் போவேன், நீ பஸ் ஏறி வா அப்படின்னு சொல்ல காரில் போகலான்னு சொல்லி பிளான் பண்ணிவிட்டு காரில் போகலான்னு சொல்லி கிளம்பிட்டாங்க. டிரைவர் யார்? நான். அப்போ என்ன தான் கூட்டி போனோம் அப்படின்னு சொல்லிட்டு நைட்டு கிளம்புறோம். சரி கிளம்பலாம் அப்படின்னு சொன்னால் சிக்கான்ட்ட அந்த மாதிரி என்ன ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு உங்களுக்குள்ளே, நீங்கள் ரெண்டும் பேசி சமாதானம் ஆக மாட்டீங்க, அதனால் நான் வந்து அவங்க கூப்பிட்டு போகிறேன், நீங்கள் பஸ் ஏறி காலைல வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க காரில் வச்சு நான் கூப்பிட்டு போகிறேன். போகும்போதே சண்டை சமாதானம் ஆகுது. போக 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 சிக்காவுக்கும் சூர்யாவுக்கும் சமாதானம் ஆகுது. அப்புறம் நாங்கள் பெங்களூர்லேருந்து அவுட் சைடு வெளியில் போகிறோம். ஒரு 10 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணியிருப்போம். ரொம்ப டிராஃபிக்கு. வெளியில் போகும்போது ஃபோன் பண்ணுறாங்க, நீங்கள் வந்துருங்க அப்படின்ட்டு. அப்போ டைமிங் பார்த்தீங்கன்னா 12 மணிலேருந்து கரெக்டாக 12 மணிக்கு கிளம்புறோம். நைட்டு 1, 2, 3 மணி, 3 மணிக்கு அந்த ஃபோன் வந்துச்சு, வாங்க. திரும்பி வந்துட்டோம் நாங்கள். அதாவது போகிறதுக்கு ஒரு 3 ஹவர்ஸ் ஆச்சு நாங்கள் வெளியில் போகிறதுக்கு. திரும்பி 3 ஹவர்ஸ் ஆயிடுச்சு. அப்படி வேலை 6 மணி 7 மணி ஆயிடுச்சு. அப்புறம் வந்து சமைச்சு சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்பியாச்சு. இதுதான் நடந்தது. இதுக்கு வந்து ஒரு கதை கட்டி, ஒரு பூச்சூடி, இப்போலாம் பூச்சூடி ஒரு கதையை கட்டி பேசி நீங்கள் என்னென்ன பேசுனீங்க வச்சீங்கன்றது எல்லாமே எனக்கு தெரியும். நானும் வீடியோ பார்த்துட்டு தான் இருக்கேன். என்னோடய சப்ஸ்கிரைபருக்கு நான் உண்மையாக இருக்கிறதுக்காக இந்த தகவலை உங்களுக்கு சொல்கிறேன்.
இதுக்கப்புறம் நீங்கள் வந்து இதை எப்படி எடுத்துக்கிட்டாலும் பரவாயில்ல, அதை பற்றி எனக்கு கவலை கிடையாது. இருந்தாலும் என்னோடய சப்ஸ்கிரைபருக்கு நான் உண்மையாக இருக்கணும். வீடியோ தொடர்ச்சியாக போடுறேன். அதனால் வந்து அவங்கள்ட்ட உண்மையை பேசணுன்றதுக்காக இந்த விஷயத்த சொல்கிறேன். அடுத்த விஷயத்துக்கு போவோம். இப்போ சமீபமாக வந்து புதுசாக ஒரு யூடியூபர் உருவாகிட்டாங்க. யாருன்னு பார்த்தா சத்யா. என்னடா அது, நம்ம முக்கிய முக்கிய வீடியோ போட்டாலும் இரநூறு போக மாட்டுது, அவங்க ஏதாவது போட்டாங்கன்னா உடனே பிச்சுட்டு ஓடுதுன்னு பார்த்தா அவங்க முழுக்க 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 சூர்யாவை திட்டியே வீடியோ போட்டிருக்காங்க. மைக் புதுசாக இருக்குல்ல, சூர்யாவை திட்டியே வீடியோ போட்டிருக்காங்க. சரி ஓகே, சூர்யாவை திட்டினா வியூஸ் போகுதா அப்படின்ற ஒரு கண்டென்ட் எடுத்துக்குவோம். ஒன் சைடு சிக்காவுக்கு ஏன் வியூஸ் போகுது, அதே ஒரு கண்டென்ட் எடுத்துக்குவோம். சுமிக்கு ஏன் வியூஸ் போகுது? சம்டைம் இவங்க இந்த வியூஸ்லாம் யார், இந்த வியூவர்ஸ்லாம் யார் அப்படின்னு பார்த்தோம்னா சூர்யாவோட 5 லட்சம் வியூவர்ஸ் இருக்காங்களா, இவங்க தான் ஸ்ப்ரெட் ஆகி ஸ்ப்ரெட் ஆகி ஒவ்வொரு ஆளுக்காக போயிருக்காங்க. இந்த விஷயத்தை நான் கண்டுபிடிச்சிட்டேன். கண்டுபிடிச்சிட்டேன் மீன்ஸ் வந்து எனக்கு ஓரளவு தெரிய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து சூர்யா வந்து டவுன் ஆகிட்டாங்க. டவுன் ஆகிட்டாங்கன்னா அவங்க பேசுகிற விதம், நடந்துக்கிற முறைகள் எல்லாமே ஒவ்வொரு ஸ்டெப்பாக இறங்கி இறங்கி டவுன் ஆகிறாங்க. இவங்களை பேசி பேசி மேலே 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 ஒரு ஸ்டெப் ஒரு ஸ்டெப் ஒரு கூட்டமே போய்கிட்டு இருக்காங்க. இன்க்ளூடிங் மீ, நானும் தான் பேசுகிற விஷயத்த சொல்கிறேன் மக்களுக்கு புரிகிற மாதிரி. சம்டைம் வந்து மெர்சிமாவாக இருக்கட்டும், அவங்க வந்து யூடியூப் சேனலே கிடையாது, அவங்க ஒரு ஆர்டிஸ்ட்டு. அவங்களும் ஒரு சேனல் ஆரம்பித்து லைவ் பேசி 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 பேசியே டெவலப் ஆகி நல்ல ஒரு க்ரோத் பண்ணிட்டாங்க சேனலை. இப்போ சமீபமாக வந்து சத்யா அவங்களும் 10K reach பண்ணி போயிட்டாங்க. அவங்கள பற்றி பேசி தான். சுமியை பற்றி உங்களுக்கே தெரியும், அவங்களும் எப்படி வந்தாங்கன்னு எனக்கு தெரியும். அவங்களும் இப்படி பேசி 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 போயிட்டாங்க. இவங்க யாரை பேசினாங்க அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம அக்காவை பற்றி பேசியிருக்காங்க. சூர்யாவை பற்றி பேசினா வியூஸ் போகும், அதனால் நானும் பேசி வீடியோ போடுறேன் அப்படின்ற ஒரு செகண்டில் வந்து நானும் போடலான்னு நினச்சேன். பட் அந்த தப்பாக நம்ம பண்ணக்கூடாது. ஏன்னா அவங்களோட வியூஸர் வந்து அவங்க என்ன எதிர்பார்க்குறாங்கன்னா, சூர்யா வந்து இந்த மாதிரி வீடியோ போடுவாங்க, கான்ட்ரவர்சியாக பேசுவாங்க, சண்டை போடுவாங்க, அசிங்கமாக பேசுவாங்க, அவங்கள வந்து நம்ம கலாய்க்கலாம், அசிங்கமாக கமெண்ட் பண்ணலான்ற காத்திருக்க ஒரு கூட்டம் தான் அவங்களோட 5 லட்சம் சப்ஸ்கிரைபரில் பாதி பேர் அப்படின்ற அவங்க வந்து நம்ம வீடியோ பார்க்கும்போது நமக்கு அந்த மாதிரி தான் எதிர்பார்ப்பாங்க. அது கரெக்டு தானே? இப்போ சன் டிவி சீரியல் எடுத்துக்கிட்டாங்கன்னா நிறைய பேர்த்துக்கு சன் டிவி சீரியல் பிடிக்கும், ஒரு சில பேர்த்துக்கு பிடிக்காது. ஸ்டார் விஜய் டிவி சீரியல் பார்ப்பாங்க, அவங்க சன் டிவி சீரியல் பிடிக்காது. இந்த மாதிரி இவ்வளோ டிஃப்ரெண்ட் இருக்கும்போது நம்ம மட்டும் நம்ம போகிற கண்டென்ட் எல்லாரும் பார்க்கணும்னு நினைக்கிறது மிகப்பெரிய தப்பு. அதனால் அவங்க சப்ஸ்கிரைபர் வந்து நமக்கு வேண்டாம். நமக்குன்னு ஒரு சப்ஸ்கிரைபர் உருவாக்கியிருக்கோம், 5 பேர் 5000 பேரை. அந்த 5000 பேர்த்த வச்சு தான் நம்ம வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இது ஒன்று. எவ்வளோ நிமிஷம் ஓடி இருக்குது? 5 நிமிஷம். ஓகே, இப்போ தொடர்ச்சியாக நம்ம வந்து வீடியோ போடாமல் இப்போ ஒரு 1 வீக் ஒரு வீடியோ இல்லை 1 வீக்கு 2 வீடியோ போடுறதுனால மக்களை ஸ்ட்ரெயிட்டாக ரீச் பண்ண முடியல. இன்றைக்கி இல்லை நாளைக்கு வந்து என் சிம் வாங்கிட்டேன், அந்த சிம்மோட நம்பரை போடுறேன். உங்களுக்கு நிறையா பேர் வந்து என்கிட்ட கேட்ட கேள்வி, என் சேனல் வந்து வியூஸ் போகல, சரி பண்ணி கொடுங்க சரி பண்ணி கொடுங்கன்னு கேட்டாங்க. அதுக்கான சொல்யூஷன் எல்லாத்தையும் சரி பண்ணி நான் உங்களுக்கு வந்து புத்தம் புதுசாக வீடியோ போட்டு ஒவ்வொரு சேனலாக சரி பண்ணி அவங்களோட ஃபீட்பேக்கை வாங்கி நம்ம கம்யூனிட்டி போஸ்ட்டில் போட்டு அவங்கள வந்து நம்ம டெவலப் பண்ண போகிறோம். இதை வந்து நான் முழுக்க முழுக்க ஒரு ரூபா இல்லாமல் ஃப்ரீயாக பண்ணி தர போகிறேன். இது யாருமே சொல்ல மாட்டாங்க.
இன்னொரு விஷயத்துக்கு வரேன். இதை வந்து நிறையா பேர் வந்து அப்யூஸ் பண்ணுறாங்க, ஸ்கேம் பண்ணுறாங்க. எப்படின்னா, உங்களுக்கு வந்து 1K subscriber ஒரே நாளில், 10K subscriber 10 நாளில் ரெண்டே வீடியோவில் மானிசேஷன் வாங்கி தரேன்னு சொல்லி 5000 10,000 செலவு பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. கண்டிப்பாக அந்த தப்பை பண்ணாதீங்க. அதனால என்ன பயன்? ஒரு பயனும் கிடையாது. உங்களால் இன்றைக்கி ஒரு வீடியோ போட்டு 1K subscriber நீங்கள் வாங்கலாம். அவங்க 1K subscriber யார்? அவங்க ரெடி பண்ண ஒரு ஃபேக் ஐடியில் ரெடி பண்ண சப்ஸ்கிரைபர்ஸ். அவங்க வந்து உங்கள் வீடியோ பார்க்க மாட்டாங்க அதுக்கப்புறம். இதனால் வந்து யாரும் ஏமாறாதீங்க, பணத்தை கொடுத்து ஏமாந்துடாதீங்க. Thank you so much. Next video வந்து நாளைக்கு பார்க்கலாம். இந்த வீடியோவுக்கு வந்து ஃபுல்லாக நீங்கள் கமெண்ட் வீடியோ போடுங்க. நான் அந்த கமெண்ட்டுக்கு ஃபுல்லாக ரிப்ளை வீடியோ போடுறேன். Okay, thank you so much.